அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Jeyam Venugopall. இன்றைய நம் பதிவில் நாம் காண இருக்கும் தலைப்பு vivaharathu, ஆங்கிலத்தில் டைவர்ஸ், பிரிட்டிஷ் இங்கிலீஷில் டிவோர்ஸ். இந்த விவாகரத்து என்பது இந்த நவீன காலகட்டங்களில் மிகவும் அதிகமாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது. ஏன் விவாகரத்து வருது அப்படின்னு கேட்டால், கணவன் மனைவிக்கிடையே ஒத்துமை கிடையாது, கருத்து வேறுபாடுகள் அதிகமாகிடுது. கருத்து வேறு இப்போ எல்லாம் இப்போ எல்லாமே ஆணும் பெண்ணும் ஈக்குவலாக சம்பாதிக்கிறதுனால எல்லாத்துக்கும் என்னென்னா ஒரு ஈகோ கிளாஷ் வந்துடுது. இவங்களுக்கு வேலைப்பளு, அவங்களுக்கும் வேலைப்பளு. அப்போ இரண்டு பேர்த்துக்கும் வேலைப்பளு அதிகமாகும் போது என்ன ஆகுனா, ஏதாவது ஒரு அவர்ஷன், ஒரு வெறுப்பு உண்டாகி காரணம் இல்லாமல் தங்களுடைய எதிர்ப்பா கணவன் ம கணவியாக கணவனாக இருந்தால் மனைவி மேலேயும், மனைவியாக இருந்தால் கணவன் மேலும் ஒரு இனம் புரியாத வெறுப்பு வந்துடுது. அது எல்லாத்துக்கும் வர்றதில்ல, குறிப்பிட்ட இன உள்ள ஆளுகளுக்கு மட்டும் வந்துடுது. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயா என்ன இப்படி தொந்தரவாக இருக்கே அப்படின்ட்டு டைவர்ஸ் வாங்கிக்கிறாங்க. சில சட்டப்படி வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு வேறு திருமணம் பண்ணிக்கிறாங்க, ஒத்து போடலாம் கழட்டி விட்டு வேறு பண்ணிக்க அப்படின்னு பண்ணிக்கிறாங்க. ஒரு சில சில பேர் பார்த்தீங்கன்னா விவாகரத்து வாங்க மாட்டாங்க, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரே வீட்டில் இருப்பாங்க, இருந்தாலும் பேசிக்கிறதில்ல, மனதளவில் பிரிஞ்சு தான் இருக்காங்க. இப்போது இப்படி இருக்கிறவங்க கணவன் மனைவிக்கு எந்த விதமான தொடர்பும் இருக்காது. சில பேர் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஈகோ வந்தாலும் குழந்தைங்க இருந்தா இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுக்காகவாவது ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரே வீட்டில் இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை தான். ஏன் இப்படி இருக்காங்க? இவங்க ஜாதக ரீதியாக ஏதாவது காரணம் இருக்குமா அப்படின்னு பார்த்தா நிறைய காரணம் இருக்குது. அதை பற்றி பார்க்கறது தான் இன்றைய பதிவுடைய நோக்கம். பொதுவாக ஆண் ஜாதகத்தில் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன், பெண்கள் ஜாதகத்தில் கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். இப்போது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் குருவை பார்த்தா மனைவி வந்து கணவனை விட்டு பிரியவே மாட்டான். பெண்கள் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சுக்கிரனை பார்த்தா கணவன் மனைவியை விட்டு பிரியவே மாட்டார். இது வந்து காமன் ரூல். ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் குருவை பார்க்கணும், பெண் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரனை பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்தா அவங்க வந்து ரொம்ப பைண்டிங்காக இருப்பாங்க. சரி, இதில் எங்கேருந்து இந்த பிரிவினை வருது, செப்பரேஷன் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டால், பிரிவினை உண்டாக்கும் கிரகங்கள் ரெண்டு.
ஒன்று ராகு, ஒன்று ஒன்று கேது. இவங்க எப்படி பிரிவினையை உண்டு பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு இந்த நாலு இடத்துல கேது இருந்தாங்கன்னா கட்டாயம் அந்த ஆணுக்கு மனைவியிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவினை உண்டாகும், விவாகரத்துக்கு வழிவகுக்கும். சரி, இவங்க விவாகரத்து இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், ஒன்று சுக்கிரன் இருக்கும் ராசியிலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டு இந்த இடங்களில் குரு இருந்தாருன்னா கட்டாயம் வந்து இந்த கருத்து வேறுபாடு விவாகரத்துக்கு பரிகாரம் மூலம் தீர்வு கிடைக்கும், விவாகரத்து ஏற்படாது. கொஞ்சம் கோச்சுட்டு கருத்து வேறுபாடாக இருப்பாங்க, யாராவது ஒருத்தர் வந்து பேசி அவங்கள சமாதானப்படுத்திடுவாங்க, இது க பிரிவினை வரைக்கும் போகாது. ஆனால் இந்த சுக்கிரன் கேது சேர்க்கையை குரு பார்வை இல்லாமல் இருந்துச்சுன்னா, சுக்கிரன் கேது சேர்க்கை குரு பார்க்காம இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து விவாகரத்து ஏற்படுவதை நாம் தடுக்க முடியாது. இப்போது ஆண்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பரிவர்த்தனை பெறக்கூடாது, மெயினாக வந்து பரிவர்த்தனை பெறக்கூடாது. பரிவர்த்தனைக்கு பின் குரு பார்க்காம வேறு யாராவது ஆண் கிரகம் இந்த சுக்கிரனை பார்த்துச்சுன்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், அந்த ஜாதகருடைய மனைவி வேற ஒரு ஆளை திருமணம் பண்ணிக்குவார். பேசிக்கலி ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆகக்கூடாது. பரிவர்த்தனை ஆகுனா என்னாகும்? பரிவர்த்தனை என்ன அர்த்தம்? சுக்கிரனுடைய சொந்த வீடு ரிஷபமும் துலாமும். அப்போ வேற பரிவர்த்தனை ஆகி சுக்கிரன் சுக்கிரன் வந்து துலாத்துக்கோ ரிஷபத்துக்கோ சென்று விட்டால் இந்த சுக்கிரனை வேற ஒரு குருவை தவிர வேற ஒரு ஆண் கிரகம் பார்த்துச்சுன்னா அந்த ஆடவனை இந்த ஜாதகனுடைய மனைவி திருமணம் பண்ணிக்குவார். சரி, இப்போ ஆண் ஜாதகத்தில் குரு வந்து சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆகலை, ஆனால் வக்கரமாச்சு. அப்போ என்ன நடக்கும்? ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆகலை, ஆனால் வக்கரமாச்சு. வக்கரமாகினா என்ன அர்த்தம்? பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். பின்னோக்கி அந்த இடத்துக்கு போச்சுன்னா அந்த டயத்தில் வந்து சுக்கிரனை வேறு ஏதாவது ஆண் கிரகம் பார்த்தாலும் ஜாதகனுடைய மனைவி ஜாதகனை தவிர அந்த ஆடவனை திருமணம் செய்து கொள்வார். இது ஒரு கான்செப்ட். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு மனைவி லவ்வரோட ஓடி போயிடும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம். அது எந்த மாதிரி ஜாதகத்தில் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கிற இடத்துலேருந்து ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், மூணாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம், ரெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் ஆக எட்டு இடங்கள் சுக்கிரன் இருக்கும் ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டு இந்த இடங்களில் சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணும்? அப்போ தான் மனைவி கள்ளக்காதலுடன் ஓடிப்போக வாய்ப்புண்டு. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டில் சந்திரன் இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சரி, இப்போ இந்த மாதிரி சம்பவம் இருக்குது, ஆனால் அவங்க போகலையே. சில ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும், சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் சேர்க்கை இருக்கும், சேர்க்கை இருந்து அவங்க போகலையேன்னு ஒரு கேள்வி வரலாம்ல. அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டால், சுக்கிரன் இருக்கும் சுக்கிரன் சந்திரன் இவங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டில் லிங்க் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவங்க அந்த மாதிரி போகலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், அதே சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டில் குரு இருந்தார்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி தவறு நடக்காது, ஓடி போகலாம் மாட்டாங்க. ஆனால் மனதளவில் அந்த தவறுகள் நடக்கும். விளக்கம் புரிஞ்சுதுங்களா? சில ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டு சந்திரன் இருக்கும், ஆனால் அவங்க ஓடி போகலையே கரெக்டாக தானே இருக்காங்கன்னு ஒரு கேள்வி வரும். அப்படி ஏன் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கிற இடத்துலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டில் குரு இருப்பார். குரு இருந்தால் அந்த மாதிரி ஓடிலாம் போக மாட்டாங்க. ஆனால் மனதளவில் தவறுகள் நடக்கும். இது வந்து ஆண் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பிரிவினைனா எப்படி வருங்கிறதுக்காக நான் வழக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். இப்போது பெண் ஜாதகத்தில் பார்ப்போம். பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பரிவர்த்தனை ஆகக்கூடாது. எப்படி ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் செவ்வாய் பரிவர்த்தனை ஆகக்கூடாது. அப்படி பரிவர்த்தனை ஆகி சுக்கிரனை தவிர வேறு ஏதாவது பெண் கிரகம் பாரு பார்த்துச்சுன்னா, அதாவது செவ்வாய் வந்து தன்னுடைய சொந்த வீடான மேசம் விருச்சிகத்துக்கு போய் அந்த கால அந்த டயத்தில் மேசத்துக்கோ அல்லது விருச்சிகத்துக்கோ ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டில் சுக்கிரனை தவிர வேறு ஏதாவது பெண் கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கணவனை அந்த ஜாதகி பிரிந்து வேறு ஒருவனை திருமணம் செய்து கொள்ள நேரிடும். நல்லா கவனிச்சுங்க, ஓகேங்களா? அப்போது பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கும் ராசிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு கேது இருந்தால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். கருத்து வேறுபாடு ஏற்படும், விவாகரத்துக்கு வழிவகுக்கும்.
சரி, இந்த பெண் ஜாதகத்தில் செவ்வாய் கேது இணைவிருந்து அதுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டில் குரு இருந்து குரு பார்த்தாருன்னா கருத்து வேறுபாடு விவாகரத்து வரைக்கும் போகாது. மனசளவில் ஒரு வெறுப்பு இருக்கும். அந்த வெறுப்பு பேச்சுவார்த்தை மூலம் சரியாகி மறுபடியும் அவர்கள் ஒன்றாக வாழக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சரி, இப்போது இந்த மாதிரி அமைப்பு இருந்து செவ்வாய் கேது அமைப்பு இருந்து குரு பார்த்தாருன்னா விவாகரத்து போகாதுங்கிறோம். ஆனால் அப்படியேப்பட்ட அமைப்புள்ள கணவனுடைய அந்த பெண்ணுடைய கணவனுக்கு தாம்பத்தியத்தில் அதிக நாட்டம் இருக்காது. குடும்பத்தில் பொறுப்பாக இருக்க மாட்டார், ஏனோ தானோன்னு இருப்பார். தாம்பத்திய விருப்பமே அவருக்கு இருக்காது. கணவன் பெரும்பாலும் வீட்டுக்கு வர்றதே கொஞ்சம் தவிர்த்துருவார். ஏதோ கடமைக்காக வந்துட்டு போகிற மாதிரி தான் அவர் பண்ணுவார். எப்போ செவ்வாய் கேது இணைவிருந்து அதுக்கு திரிகோணத்தில் அல்லது ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டு குரு இருந்து பார்த்தாருன்னா இந்த மாதிரி அமைப்புகள் தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் கணவன் ஏனோ தானோ தான் வாழ்வார். இது வந்து கணவன் மனைவிக்கு இடையே விவாகரத்து ஏற்படக்கூடிய காரணிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பகுதி இது முதல் பகுதி தான். இந்த மாதிரி இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது. ஆக கணவன் மனைவி பிரிவதற்கு காரணம் கிரகச்சேர்க்கை தான் தவிர தனிப்பட்ட மனிதனுடைய விருப்பு வெறுப்புகள் அல்ல. கிரகச்சேர்க்கை தான் மனிதனிடம் அந்த விருப்பு வெறுப்பை உண்டாக்கும். அப்போ இந்த விருப்பு வெறுப்பு எதனால் ஏற்படுது? கிரகச்சேர்க்கையினால் உண்டா உண்டு பண்ணுது. அப்போ திருமண பொருத்தம் பார்க்குறப்பவே இதெல்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துட்டோம்னா பின்னாடி வரக்கூடிய எவ்வளவோ சிக்கல்களை முன்னாடியே நம்ம தீர்த்தரலாம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கணவன் ஓடி போகிறது, மனைவி ஓடி போகிறது, ரெண்டு பேருமே வேறு செட்டப் வச்சுக்கிறது, இது எல்லாமே அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் நடக்கும். அப்போ திருமண பொருத்தம் பார்க்குறப்பயே யாருக்கு என்ன மாதிரி அமைப்பு இருக்குது, யாரை யார் கூட சேர்த்தா வாழ்க்கை எப்படி இருக்குன்னு முன்னாடியே பார்த்துட்டோம்னா பின்னாடி வரக்கூடிய விஷயங்கள்ல எவ்வளவோ அவமானங்களை நம்ம முன்னாடியே தவிர்த்தரலாம். ஸோ இந்த மாதிரி கிரக இணைவுகள் தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் விவாகரத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ உங்கள் ஜாதகத்துலலாம் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கணும். நம்ம ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறலாம் பார்த்துட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரீகாஷன் எடுத்து நம்ம வாழ்க்கையை பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகலாம். ஒரு மனிதனை ஆள்பவை கிரகங்கள். இந்த கிரகத்தை மீறி மனுஷன் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு மனிதனுக்கு ரெண்டு கல்யாணம் ஆகிறது, மூணு கல்யாணம் ஆகிறது, சில பேருக்கு கல்யாணமே ஆகாமல் போகிறது எல்லாமே கிரகத்தோடைய அமைப்பை பொறுத்தானே தவிர தனி மனிதனுடைய விருப்பங்கள் வெறுப்பங்கள் பணம் காசு சொத்து சுகம் எதுவுமே இந்த மாதிரி விஷயங்களை நடத்தாது. ஆக மனிதனை ஆள்பவை கிரகங்கள். கிரகங்களை மீறி மனுஷன் எதுவுமே பண்ண முடியாது. இந்த விவாகரத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் கிரகங்கள், கிரக அமைவுகள் தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Jeyam Venugopall. நன்றி, வணக்கம்.